Thaiveedu, October 2025. குர்திஷ் விடுதலை இயக்கம் PKK ஆயுத போராட்ட முடிவும் எதிர்காலமும். எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். கடந்த ஜூன் மாதம் குர்திஷ் விடுதலை இயக்கம் ஆயுதங்களை கைவிடுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அதன் ஓரம்சமாக வட ஈராக்கில் ஆயுதங்களை எரிக்கின்ற சடங்குபூர்வமான குறியேற்ற நிகழ்வு இடம்பெற்றது. அதனை அடுத்து ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து துருக்கி அரசாங்கத்திற்கும் குர்திஷ் விடுதலை இயக்கத்திற்கும் இடையில் சமாதான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. அவை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முன்னேற்றகரமான கட்டத்தினை எட்டியிருப்பதான செய்திகளும் வெளிவந்துள்ளன. ஆனபோதும் சமாதான தீர்வு நோக்கிய அடுத்த கட்டம் என்பது காத்திரமான ராஜதந்திர முனைப்புகளிலும் நம்பிக்கை கட்டியெழுப்புவதிலும் தங்கியுள்ளதாகவும் கருதப்படுகிறது. PKK ஆயுத கைவிடலை முன்னெடுத்தமையின் பின்னணியும் தேவையும் குறித்த ஆழமான பார்வை அவசியப்படுகிறது. துருக்கியின் ஒடுக்குமுறைக்கு எதிரான குர்திஷ் மக்களின் போராட்டத்துக்கு 40 ஆண்டுகால வரலாற்று நீட்சியுள்ளது. 40,000 வரையான குர்திஷ் மக்களின் உயிர்களையும் காவு கொண்டிருக்கிறது. அடிப்படையில் துருக்கியின் எர்டோகனின் ஆட்சி பீடம் சர்வதிகார போக்குடையது. சமகால உள்ளக மற்றும் பிராந்திய அரசியல் புறநிலைகளை கையாள்வதற்கான உத்திசார் தந்திரோபாயமாக அவர் சமாதான ஈடுபாட்டினை காட்டுகின்றாரோ என்ற சந்தேகங்களும் பல மட்டங்களில் உண்டு. ஆயுத கைவிடல் PKK இனை பொறுத்தமட்டில் ஆயுதங்களை முற்றிலும் சுயகளைவு செய்து சமாதானத்தின்பால் தம்மை ஈடுபடுத்த முன்வந்திருக்கின்றது. இதன் பின்னணி என்பது இராணுவ ரீதியில் அவர்கள் பலமிழந்துள்ளதோடு ஆயுத போராட்டம் எதுவித தீர்வுக்கும் இட்டுச் செல்லாது என்பதை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டுள்ளமையுமான இரட்டை காரணங்களை கொண்டுள்ளது. தற்போதுள்ள சவால்களில் சமாதான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெற வேண்டுமாயின் துருக்கி அரசாங்கம் திட்டவட்டமான அரசியல் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள வேண்டும். குர்திஷ் மக்களின் உரிமைகளுக்கான அங்கீகாரம், முன்னாள் போராளிகளுக்கான மறுவாழ்வு ஏற்பாடுகள், பிராந்திய மோதல்கள் உட்பட்ட PKKயின் உள்ளக முரண்பாடுகளுக்கு தீர்வு காணும் வகையிலான துல்லியமான மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள வேண்டும். மறுசீரமைப்பு என்பது அரசியல் யாப்பு, சட்ட ரீதியான சீர்திருத்தங்களின் மூலம் குர்திஷ் மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதை குறிக்கிறது. ஆயுத போராட்ட முடிவுக்கு ஆதரவளிக்கும் வகையில் சில நல்லெண்ண நடவடிக்கைகளை துருக்கி முன்னெடுத்துள்ளது. PKK போராளிகளுக்கு பொது மன்னிப்பு அளித்தல், பல ஆண்டுகளாக சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த அரசியல் கைதிகளின் விடுதலை ஆகியன அதற்குள் அடங்குகின்றன. வட ஈராக்கின் மலைகளில் உள்ள பல்லாயிரக்கணக்கான குர்திஷ் போராளிகளுக்கு பொது மன்னிப்பு அளிக்க குர்திஷ் தரப்பில் வலியுறுத்தப்படுகின்றது. அவர்கள் இயல்பு வாழ்விற்கு திரும்புவது மற்றும் அரசியல் நீரோட்டத்தில் கலந்து கொள்வதற்கு பொது மன்னிப்பு அவசியமானது. பரந்த சமூக பங்கேற்பு, பிராந்திய கூட்டிணைவும் ஒத்துழைப்பும், கண்காணிப்பு முறைமைகளுடனான வெளிப்படைத்தன்மை, பரஸ்பர நம்பிக்கையை கட்டியெழுப்பும் செயல்பாடுகள், அதிகார சமநிலை உட்பட்ட விடயங்கள் கவனத்தில் எடுக்கப்பட வேண்டியவற்றின் பட்டியலில் வருகின்றன. முன்னைய காலங்களில் சமாதான பேச்சுவார்த்தைகளை எதிர்த்து வந்த துருக்கியின் தீவிர வலதுசாரி கட்சியான தேசிய இயக்க கட்சி இம்முறை பேச்சுவார்த்தைகளை ஆதரிக்கிறது என்பது அரசாங்கத்திற்கு அரசியல் ரீதியிலான இடையூறுகளை இல்லாமல் செய்கிறது.
குர்திஷ் விடுதலை அமைப்பு அல்லது PKK தோற்றமும் பின்னணியும். குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி என்பது அடிப்படையில் ஒரு இராணுவ அரசியலமைப்பு. பேரில் தொழிலாளர் கட்சி என இருந்தாலும் குர்திஷ் விடுதலை அமைப்பு அல்லது PKK என்றே அது உலகளவில் அறியப்பட்டிருக்கிறது. PKK ஒரு இடதுசாரி கொரில்லா இயக்கம். 1978 தென்கிழக்கு துருக்கியில் குர்திஷ் மக்களுக்கான குர்திஸ்தான் தனிநாட்டினை உருவாக்கும் இலக்குடன் நிறுவப்பட்டது. 1990களில் PKK தனிநாட்டு கோரிக்கையை கைவிட்டு துருக்கியின் எல்லைகளுக்குள் கூடுதல் தன்னாட்சியை கோரியது. இன்றைய சூழலில் துருக்கி, அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளின் பயங்கரவாத இயக்கங்களின் பட்டியலில் PKK உள்ளது. அப்துல்லா ஒசாலான் PKK உருவாக்கத்தை அடுத்து சிரியாவில் தங்கியிருந்த இயக்கத்தை வழிநடத்தினார். பின்னர் அங்கிருந்து வெளியேற வேண்டிய நெருக்கடி ஏற்பட 1999 கென்யாவில் துருக்கிய உளவுத்துறையினரால் கைது செய்யப்பட்டு ஸ்தான்புலில் சிறை வைக்கப்பட்டார். எம்ராலி தீவில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு அங்கு நீண்ட காலமாக தனிமைப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டார். மரண தண்டனை பின்னர் ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டது. அவரின் கைது PKK-யினை அமைப்பு ரீதியாக, இராணுவ மற்றும் அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்தியது. 1993 முதல் அவர் குர்திஷ் தேசிய இன பிரச்சினைக்கு அரசியல் தீர்வை முன்வைத்து வந்துள்ளார். சிறையில் இருந்தபோதும் புத்தகங்களை எழுதினார். துருக்கி PKK இடையிலான முன்னைய சமாதான பேச்சுவார்த்தைகளிலும் இவரது பங்கேற்பு இருந்தது. 2002 PKK Kurdistan சுதந்திர ஜனநாயக காங்கிரஸ் என பெயர் மாற்றம் செய்து வன்முறையை கைவிடுவதாக பிரகடனப்படுத்தியது. 2005 அமைப்பு தனது பழைய பெயருக்கு மீண்டும் திரும்பியது. அடிப்படையில் இந்த அமைப்பு துருக்கியில் உள்ள குர்திஷ் மாணவர்களால் 1978 துவங்கப்பட்டதாகும். கம்யூனிச கொள்கைகளினால் ஈர்க்கப்பட்ட மாணவர்கள் அப்துல்லா ஒசாலான் தலைமையில் இதனை உருவாக்கினர். 1990களில் துருக்கிய படைகளுக்கு எதிரான தாக்குதல்களில் ஈடுபட்டது. மேற்கு ஐரோப்பாவிலும் இந்த அமைப்பு சில தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. உள்ளக மற்றும் பிராந்திய விளைவு. குறிப்பாக சிரியாவில் உள்ள குர்திஷ் இன மக்கள் மற்றும் மத்திய கிழக்கு பகுதிகளில் இது எத்தகைய விளைவுகளுக்கு இட்டுச் செல்லும் என்பது குறித்த கேள்விகள் எழுகின்றன. ஒசாலானின் அறிவிப்பினை PKK-யின் இராணுவ பிரிவின் தலைவர்கள், குறிப்பாக வடக்கு ஈராக்கின் மலைப்பிரதேசங்களை தளமாக கொண்டுள்ள இராணுவ தலைவர்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்வார்கள் என்ற கேள்வி நிலவுகிறது. கடந்த பல ஆண்டுகளாக துருக்கி விமானப்படையால் இந்த மலை பிரதேசங்கள் மீது கடுமையான விமான குண்டுவீச்சு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. எர்டோகன் அரசாங்கம் PKK இடையிலான இந்த முந்தைய சமாதான உடன்படிக்கை 2013 மேற்கொள்ளப்பட்டு அது நாடு முழுவதும் வரவேற்பினை பெற்றது. ஆனால் 2 ஆண்டுகளுக்கு மேல் அந்த உடன்படிக்கை நீடிக்கவில்லை. தற்போதைய ஆயுத கைவிடலும் அதன் அடுத்த கட்ட நகர்வுகள் நடவடிக்கைகளும் PKK-யின் இராணுவ தலைவர்களால் எவ்வாறு எதிர்கொள்ளப்படும் என்பது ஒரு முக்கியமான கேள்வியாக உள்ளது. வடக்கு ஈராக்கின் மலைப்பகுதிகளில் இறுதி பல ஆண்டுகளிலும் துருக்கிய விமானப்படைகள் கடும் குண்டுவீச்சு தாக்குதல்களை மேற்கொண்டன.
YPG மக்கள் பாதுகாப்பு அலகுகள் என்று அழைக்கப்படும் சிரியாவில் உள்ள PKKயின் கிளை அமைப்பு அமெரிக்க ஆதரவு பெற்ற சிரிய ஜனநாயக படைகளின் முதுகெலும்பாக உள்ளது. இது SDF என அழைக்கப்படுகிறது. SDF சிரியாவின் வடகிழக்கு பகுதியை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. அத்தோடு பல ஆண்டுகளாக துருக்கி இராணுவத்துடனும் துருக்கி ஆதரவு சிரிய அரேபிய குழுக்களுடன் போராடி வந்திருக்கிறது. PKK எனது ஆயுத கைவிடல் சிரியாவின் குர்திஷ் கட்டுப்பாட்டில் உள்ள நிர்வாகத்திற்கும் துருக்கிய ஆதரவு பெற்ற சிரியாவின் புதிய இடைக்கால அரசாங்கத்திற்கும் இடையிலான ஓர் உடன்படிக்கையை எட்டுவது எளிதாக இருக்கும் என நம்பப்படுகிறது. குர்திஷ் மக்களும் பின்னணியும். மத்திய கிழக்கில் துருக்கி, ஈரான், ஈராக், சிரியா ஆகிய நாடுகளில் வாழ்கின்ற தனித்துவமான இனக்குழுமம் 4 நாடுகளிலும் உள்ள மலை பிரதேசங்களான குறிப்பாக ஆன்டி, டாரஸ் மற்றும் சாக்ரோஸ் மலைத்தொடர்களை சூழவுள்ள உயர்நில பிரதேசங்களை பூர்வீகமாக வாழ்விடமாக கொண்டுள்ளனர். யூஃப்ராட், டைக்ரிஸ் போன்ற முக்கியமான நதிகளை கொண்ட மலைப்பிரதேசங்கள் நிறைந்த நிலத்தோற்றத்தை உடையது குர்திஸ்தான். துருக்கியின் ஸ்தான்புல், அங்காரா மற்றும் ஈரானின் டெஹ்ரான் போன்ற நகரங்களில் வசிக்கின்றனர். மொத்த மக்கள் தொகை 40 மில்லியன் என கணிக்கப்படுகிறது. குர்திஷ் இனத்தவர் பெரும்பான்மையாக வாழும் இப்பிரதேசங்கள் ஏனைய சிறுபான்மையினரையும் உள்ளடக்கியது. மக்கள் தொகையில் பெரும்பான்மையாக உள்ள போதும் குர்திஷ் மக்களின் தன்னாட்சி உரிமை மறுக்கப்பட்டு ஒடுக்குமுறைகளை அனுபவித்த புறநிலையிலேயே தனிநாட்டுக்கான போராட்டத்தினை அவர்கள் துவங்கினர். PKK அமைப்பும் இந்நான்கு நாடுகளிலும் கட்டமைப்புகளை கொண்டு இயங்கி வந்தது. குர்திஷ் தேசியவாதமும் சோசலிசமும் இணைந்த அரசியல் கொள்கையை இவ்வமைப்பு கொண்டிருந்தது. பல்வேறு அரசியல் அமைப்புகளும் கட்சிகளும் PKKயின் ஆதரவு சக்திகளாக இருந்துள்ளன. துருக்கியில் 15 மில்லியன், ஈரானில் 8 மில்லியன், சிரியாவில் 2 மில்லியன் மற்றும் ஈராக்கின் மொத்த மக்கள் தொகையின் 15 தொடக்கம் 20% குர்திஷ் மக்கள் உள்ளனர். அத்தோடு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளிலும் புலம்பெயர் சமூகமாக குர்திஷ் மக்கள் வாழ்கின்றனர். குறிப்பாக ஜெர்மனியில் பெரும் எண்ணிக்கையில் வாழ்கின்றனர். ஈராக்கில் குர்திஷ் பிரதேசங்களுக்கு சுயாட்சி உரிமை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சிரியாவின் வடகிழக்கிலும் சுயாட்சி அதிகாரமும் எட்டப்பட்டுள்ளது. துருக்கியுடன் மோதல் தொடர்ந்த நிலையிலேயே தற்போதைய ஆயுத கைவிடலும் சமாதான முன்னெடுப்புகளும் இடம்பெறுகின்றன. புலம்பெயர் குர்திஷ் சமூகம் குர்திஸ்தானின் அரசியல் போராட்டத்துக்கான ஆதரவு சக்தியாக செயல்பட்டு வருகிறது. நிபந்தனைகள். ஆயுத கைவிடலுக்கான தெளிவான நிபந்தனையை PKK முன்வைத்திருந்தது. PKK தலைவர் அப்துல்லா ஆசாலான் சமாதான முன்னெடுப்புகளுக்கு தலைமை தாங்குவது, துருக்கியில் PKK அமைப்பின் ஜனநாயக உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும், சட்ட ரீதியான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் ஆகிய நிபந்தனைகளுடனேயே ஆயுத களைவுக்கு உடன்பட்டுள்ளது. மத்திய கிழக்கின் புவிசார் மாற்றங்களும் துருக்கி மற்றும் PKKயின் சமாதான முனைப்பிற்கான காரணமாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக சிரியாவில் ஆசாத் ஆட்சி பீடத்தின் வீழ்ச்சி மற்றும் பிராந்தியத்தில் ஈரானின் செல்வாக்கு சரிந்து வரும் புறநிலையில் தொலைநோக்கு அடிப்படையில் நிலைத்தன்மையையும் அங்கீகாரத்தையும் அடையும் நோக்கில் இருதரப்பும் சமாதான பேச்சுக்களில் முனைப்பு காட்டுவதான ஒரு கருதுகோளும் சர்வதேச மட்டத்தில் நிலவுகிறது.
2024 இறுதியில் சிரியாவில் பசார் அல் அசாத் ஆட்சி பீடம் இஸ்லாமிய போராளிகளினால் கவிழ்க்கப்பட்டு இடைக்கால நிர்வாகம் அமைக்கப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேல் படைகளின் ஆக்கிரமிப்பால் ஹமாஸ் பலவீனப்படுத்தப்பட்டுள்ளமை, லெபனானில் ஹிஸ்புல்லா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் மற்றும் சமீபத்தில் ஏமனில் ஹூதிகள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் ஈரான் மீதான தாக்குதல்கள் ஆகியவை பிராந்தியத்தில் ஈரானின் செல்வாக்கினை சரியச் செய்துள்ளன. சிரியா மீதும் குறிப்பாக இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலான் மலைகளை அண்டிய பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. பிராந்திய அரசியல் சமநிலை. மத்திய கிழக்கின் பிராந்திய அரசியல் சமநிலை மறு வடிவமைப்பிற்கு உட்பட்டிருக்கிறது. இத்தகு பிராந்திய மாற்றங்களின் பின்னணியில் நோக்கும் போது கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு கால போராட்டத்திற்கு பின்னர் குர்திஷ் மக்கள் தமது அரசியல் உரிமை, ஜனநாயகத்திற்கு பங்கேற்பு மற்றும் சட்டபூர்வமான அங்கீகாரம் ஆகியவற்றை உறுதிப்படுத்துவதற்கான பாதையை தற்போதைய சமாதான முன்னெடுப்பின் மூலம் அடையலாம் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. இந்த செய்தி அல்லது சமிஞ்ஞை 2025ஆம் ஆண்டின் குர்திஷ் தேசிய மாநாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டது. அம்மாநாட்டில் பல குர்திஷ் கட்சி அமைப்புகளும் பங்கேற்றன. பிராந்திய ரீதியில் குர்திஷ் மக்களிடையே மூலோபாய ஒருங்கிணைப்பு நிலவ வேண்டியதன் முக்கியத்துவமும் மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்திருந்தன. PKK விவகாரம் சார்ந்த துருக்கியின் அணுகுமுறை நேர்மறையான விளைவுகளோடு நகருமாயின் மேற்குக்கும் துருக்கிக்கும் இடையிலான உறவினையும் அது மேம்படுத்துவதற்குரிய அடித்தளமாக அமையும். தற்போது ஐரோப்பாவின் பாதுகாப்பு சார் விவகாரங்களில் துருக்கி தனது வகிபாகத்தினை நிறுவ முயன்று வருகின்ற சூழலில் குர்திஸ்தான் விவகாரத்தில் தீர்வை கண்டடைவது சாதகமான வாய்ப்புகளை துருக்கி மேற்கு உறவில் திறக்கக்கூடியது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் பேச்சுவார்த்தைகளில் துருக்கி நடுவராக செயல்பட்டு வருகிறது. உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் ஸ்டான்புலில் நேரடியாக சந்தித்து பேசுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய தயார் என்றும் எர்டோகன் கூறியிருந்தமை நினைவு கொள்ளத்தக்கது. இந்த நகர்வு எப்படி நிகழ்ந்தது? 1978இல் குர்திஸ்தான் தொழிற்கட்சியை நிறுவும் போது அப்துல்லா ஒசாலானின் இலக்கு சுதந்திர சோசலிச குர்திஸ்தான் தேசத்தை நிறுவுவதாகும். தற்போது தனியரசு கோரிக்கையையும் ஆயுதங்களையும் கைவிட்டு அரசியல் பாதையில் மாற்றத்தினை அறிவித்துள்ளது PKK அமைப்பு. இந்த ஆண்டு மே மாதம் ஒரு காணொலி பதிவு மூலம் அப்துல்லா ஒசாலான் ஆயுத போராட்டத்தின் முடிவையும் ஜனநாயக அரசியல் பாதையின் தெரிவையும் அறிவித்துள்ளார். ஆயுத போராட்டத்தின் முடிவு தொடர்பான அறிவித்தலை விடுத்து இது ஒரு வரலாற்று வெற்றி என்று விவரித்திருந்தார். ஜூலை 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வட ஈராக்கின் சுலைமானியாஃப் நகரில் ஒரு குறியீட்டு நிகழ்வு நடத்தப்பட்டது. அதாவது குர்திஷ் போராளிகள் தமது ஆயுதங்களை குவித்து எரியூட்டி ஆயுத போராட்டத்தின் முடிவை குறியீட்டு ரீதியாக பிரகடனம் செய்தனர். இது ஆயுத களைவு சார்ந்த செயல்பாட்டின் முதலாவது படிநிலையாக பார்க்கப்படுகிறது. ஆயுத கைவிடல் பிராந்திய அமைதிக்கு முக்கியமான பங்களிப்பதோடு ஆக பெரும் திருப்புமுனை சம்பவம் என்றும் துருக்கிய அரசாங்க தரப்பு வரவேற்றுள்ளது. முழுமையான ஆயுத களைவிற்கு துருக்கிய மற்றும் ஈராக்கிய இராணுவம், உளவுத்துறை, குர்திஷ் பிராந்திய வட ஈராக் ஆட்சி நிர்வாக அதிகாரிகள் உட்பட்ட தரப்புகளை உள்ளடக்கிய பொறிமுறை உருவாக்கப்பட்டுள்ளது. துருக்கியில் உள்ள குர்திஷ் ஆதரவு DEM என்னும் அரசியல் கட்சி Pro Kurdish People's Equality and Democracy சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கான அனுசரணை தரப்பாக பங்காற்றுகிறது. ஆயுத களைவு நடவடிக்கை 3 தொடக்கம் 5 மாதங்களுக்குள் நிறைவடைய வேண்டும். தாமதங்கள் வீண் சீண்டுதல்களை தோற்றுவித்து விடும் என்று துருக்கியின் ஆளும் AKP கட்சி கூறியிருக்கிறது. ஆனால் முழுமையான ஆயுத களைவு என்பதோடு இந்த நடவடிக்கை நிறைவு பெற்றுவிடப் போவதில்லை. அதற்கு அப்பால் நிரந்தர அரசியல் தீர்வு, சட்ட பாதுகாப்பு உட்பட்ட பேண்தகு சமாதானத்தை நோக்கிய பாதை நெடியதும் கடியதும் ஆகும். இந்த முடிவுக்கான பல்வேறு காரணிகளில் ஒன்று ஒசாலானின் தலைமைத்துவ செல்வாக்கு. 26 ஆண்டுகள் சிறையில் இருந்தபடி ஒரு இயக்கத்தினை வழிநடத்துவதும் அந்த வழிநடத்தலையும் எடுக்கின்ற தீர்மானங்களையும் இயக்கத்தின் தளபதிகளும் போராளிகளும் ஏற்றுக்கொள்வதென்பதும் அசாதாரணமான செல்வாக்கினை பறைசாற்றுகின்றது. 40 ஆண்டுகள் கடந்தும் தீர்வின்றி நீடிக்கின்ற ஆயுத போராட்டத்தினால் பல்லாயிரக்கணக்கான மனித உயிரிழப்புகள், பொருளாதார, சமூக, அரசியல் இழப்புகளும் கணக்கில் எடுக்கப்பட வேண்டியவை. போர் என்பது அடிப்படையில் பேரழிவுகளின் சகதி. உள்ளக சர்வதேச அழுத்தங்களும் அரசியல் தீர்வுக்கான வெளி தொடர்பான நம்பிக்கையையும் PKKயின் இந்த முடிவுக்கான புற உந்துதல்களாக இருந்துள்ளன. நல்லிணக்கத்தை நோக்கிய ஒரு குறியீட்டு மற்றும் நடைமுறை படிநிலையாகவும் இம்முடிவு சித்தரிக்கப்படுகிறது. சவால்கள். பரஸ்பர நம்பிக்கை சார்ந்த சவால்கள், குறிப்பாக கேர்டிஷ் மக்களும் PKK ஆதரவாளர்களும் துருக்கி மீது முழுமையான நம்பிக்கை கொண்டுள்ளனர் என கூறிவிட முடியாது. ஏனெனில் வரலாற்றில் முன்னர் பலமுறை உடன்படிக்கைகள் மீறப்பட்டுள்ளன, பேச்சுவார்த்தைகள் முறிக்கப்பட்டுள்ளன. இருந்தபோதும் சட்ட மற்றும் அரசியல் உரிமைகளை உறுதிப்படுத்துவதோடு ஒசாலானை சிறையில் இருந்து மீட்பது போன்ற நடவடிக்கைகளுக்கான வாய்ப்பாகவும் இந்த சூழல் சாதகமாக பார்க்கப்படுகிறது. PKK என்பது துருக்கிக்குள் மட்டும் இயங்கும் அமைப்பல்ல. அது ஈராக், சிரியா ஆகிய நாடுகளிலும் இயங்குகிறது. அந்த நாடுகளிலும் செல்வாக்கு மிக்கதாக இருக்கின்றது. இந்நிலையில் ஈராக் மற்றும் வட ஈராக்கின் குர்திஸ்தான் பிராந்திய சுயாட்சி அரசாங்கத்திடம் இருந்து உத்தரவாதங்களை துருக்கி கோருமா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. ஆயுத களைவு நடவடிக்கையில் காலதாமதம் ஏற்படுமாயின் அது சமாதான முன்னெடுப்பில் முறிவினை ஏற்படுத்தும் என்ற அச்சம் துருக்கிக்கு உள்ளது. முன்னர் 2013 புதிய போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததை அடுத்து PKK போராளிகள் வடக்கு ஈராக் நோக்கி பின்வாங்க தொடங்கினர். இருப்பினும் துருக்கிய படைகளுக்கும் குர்திஷ் விடுதலை அமைப்பிற்கும் இடையிலான மோதல்கள் மீண்டும் வெடித்தன. 2024 துருக்கியுடனான போர் நிறுத்தம் முறிவுற்று மீண்டும் மோதல்கள் இடம்பெறத் தொடங்கின. ஆயுத போராட்டத்திற்கான புறநிலை. ஆயுத போராட்டத்திற்கு சாதகமான பிராந்திய மற்றும் சர்வதேச புறநிலை தற்போதைய அரசியலில் வெகு குறைவு அல்லது இல்லை என்பது யதார்த்தம். தற்போது என்பது கூட இல்லை. பின் செப்டம்பர் 11 அரசியல் யதார்த்தம் அத்தகைய நிலையையே தோற்றுவித்துள்ளது. விடுதலைக்கான ஆயுத போராட்டங்களும் பயங்கரவாத சட்டகத்திற்குள் மிக சாதுரியமாக கொண்டுவரப்பட்டுவிட்டன. முன்னாள் போராளிகளின் பாதுகாப்பு எவ்வாறு உறுதிப்படுத்தப்படும்? அவர்கள் குற்றவாளி முத்திரையிலிருந்து விடுவிக்கப்படுவார்களா? போராட்ட நடவடிக்கைகளில் குற்றஞ்சாட்டப்பட்ட மூத்த தளபதிகளின் நிலை என்ன? தற்போதைய குறியீட்டு நடவடிக்கைகளுக்கு அப்பாற்பட்டு கேர்டிஸ் அரசியல் உரிமைகளை உறுதிப்படுத்தும் வகையில் எத்தகைய சட்ட அரசியல் மறுசீரமைப்புகள் முன்னெடுக்கப்படும்? அவற்றுக்குரிய பொறிமுறை, திட்ட வரைவு என்பன இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை.
PKK அமைப்பின் கிளைகள் ஒருமித்த கருத்து நிலையில் உள்ளன எனவும் எதிர்பார்க்க முடியாது. குறிப்பாக துருக்கி அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லாத PKK தரப்புகள் நீண்டகால அடிப்படையில் முரண்பாடுகளையும் எதிர்ப்புகளையும் வெளிப்படுத்தக்கூடும். தற்போதைய இந்த ஆயுத கைவிடல் முடிவு போராட்டத்தை விட்டுவிட்டதற்கு அல்ல, சரணாகதி அடைந்துவிட்டமைக்கு ஒப்பானது என நம்பும் PKK குழுக்கள் காலப்போக்கில் எழுச்சி வரக்கூடும். குறிப்பாக அதன் மைய கட்டளைக்கு வெளியே இயங்கும் கிளைகள் அத்தகைய எதிர் நிலைப்பாடுகளை கொண்டிருக்கும் வாய்ப்புகள் அதிகம். PKK இரண்டு இராணுவ அலகுகளுடனான ஒரு அரசியலமைப்பாகவே அது செயல்பட்டு வந்தது. அசின் பாராஸ்டினா ஜல் HPG மற்றும் YJA star என்பன அதன் இராணுவ அலகுகள். இவற்றை விட பெண்களுக்கான தனியான ஒரு இராணுவ பிரிவினையும் இது கொண்டிருக்கிறது. சிரியா, ஈராக் உட்பட்ட பிராந்திய தரப்புகள், அமெரிக்க வெளியுறவு கொள்கை ஆகியவற்றின் நலன்சார், அதிகாரம் சார் செல்வாக்கு PKK துருக்கி இடையிலான சமாதான முயற்சிகளை சிக்கலுக்கு உள்ளாக்கக்கூடும். மாறாக சமாதான செயல்முறையை ஆதரிப்பதன் மூலம் உதவக்கூடும் அல்லது சதிகள் மூலம் அதனை முறியடிக்கப்படவும் கூடும். இந்த வெளித்தரப்புகளும் சக்திகளும் இது விடயத்தை எவ்வாறு கையாளப் போகின்றன என்பதில் தெளிவின்மையே நிலவுகிறது. நன்றி.